கையில் பிடிப்பதோ ஜபமாலை, கக்கத்தில் வைப்பதுவோ கன்னக்கோலை என்று மாயூரம் வேதநாயகம் பிள்ளை ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். வார்த்தைக்கு வார்த்தை அப்படியே பொருந்தக்கூடிய இடம் எது என்றால் அது திமுக கழகம் இருக்கக்கூடிய இடம்தான். சொல் ஒன்றாகவும் செயல் ஒன்றாகவும் தங்கள் அரசியல் வாழ்வை அமைத்து கொண்டவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உள்ளவர்களைப் போன்று வேறு எந்த இடத்திலும் யாரையும் நீங்கள் பார்க்க முடியாது. அவர்களுடைய வார்த்தைக்கும் அவர்கள் வாழுகிற வாழ்க்கைக்கும் எந்த வகையிலும் நீங்கள் ஒற்றுமையை தேடி கண்டுபிடிக்க முடியாது. தமிழ் தமிழன் என்று சொல்வதெல்லாம் இந்த தமிழ் மக்களை ஏமாற்றி ஒரு மலிவான அரசியலை நடத்தி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காகவே ஒழிய.